ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, வெண்பா வந்து ரொம்பவே வந்து சோகத்தில் வந்து போய் உள்ளே போயிட்டு வந்து தனியாக வந்து ரூமில் வந்து அழுந்துக்கிட்டு இருக்காங்க. எதுக்காக வந்து அழுகுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஆமாங்க, நம்ம மல்லியை வந்து வீட்டை விட்டு வந்து துரத்தி அடிச்சிட்டாங்க ராஜேஸ்வரி ரஞ்சிதாவும் சேர்ந்துட்டு. ஏற்கனவே வந்து மல்லியம்மா வந்து வீட்டை விட்டு வந்து நீங்களே வந்து போகணும்னு சொல்லிட்டீங்கடாடா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அத்தையும் சித்தியுமே வந்து ரெண்டு பேருமே வந்து வீட்டை விட்டு வந்து துரத்தி அடிச்சிட்டாங்க. மல்லியம்மா வந்து அப்படி வந்து என்ன தான் வந்து உங்களுக்கு வந்து பாவம் வந்து பண்ணிட்டாங்க சொல்லுங்கள், எனக்கு வந்து தெரிஞ்சாகணும். அவங்க வந்து காசு பணம் இல்லாத தான் உங்களுக்கு வந்து பிரச்சனையா? காசு பணம் தான் உங்களுக்கு வந்து பிரச்சனையா? இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு பையனை வந்து அடிச்சு போட்டீங்க, அந்த பையனுக்கு வந்து நீங்கள் வந்து காசு வந்து கொடுக்கல, அது மாதிரி வந்து மல்லியம்மாவே வந்து ஆக்சிடென்ட் வந்து பண்ணிடலான்ட்டு இருக்கீங்களா? அப்போ ஆக்சிடென்ட் பண்ணிவிட்டு லைஃப் லாங் வந்து அவங்கள வந்து கூட வச்சு பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறீங்களா? அந்த மாதிரியான ஒரு ஆக்சிடென்ட் தானே வந்து நீங்கள் வந்து பண்ணுறீங்க. மல்லியம்மா வந்து இவ்வளோ நாள் வந்து என்னை வந்து இங்கே வந்து வச்சு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அது இல்லாமல் இப்போ வந்து கடைசி நேரத்தில் வந்து உங்களுக்கு வந்து எவ்வளோ பெரிய உதவி வந்து பண்ணியிருக்காங்க. அந்த உதவிக்கெல்லாம் நீங்கள் வந்து கைமாறாக வந்து என்ன பண்ண போகிறீங்க? அதுக்கான கூலியை வந்து கொடுத்துருவீங்களா? என்னை வந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதுவும் இல்லாமல் நீங்கள் வந்து தொட்டு தாலி கட்டின வந்து பொண்டாட்டி என்னுடைய அம்மான்னு சொல்லிட்டு வந்து நான் இவ்வளோ நாள் வந்து கூப்பிட்டுட்டு இருந்தேன். இப்போ வந்து நீங்கள் வந்து அவங்கள வந்து கழுத்தை பிடிச்சி வந்து வெளியே தள்ளுறீங்கன்னா உங்களுக்கு வந்து எவ்வளோ தைரியம் இருக்கணும்? எதுக்காக வந்து இப்படி வந்து பண்ணுறீங்க? நீங்கள் வந்து நல்ல டாடாவே இல்லை, கெட்ட டாடாவாக ஆயிட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெண்பா குட்டி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இல்லை வெண்பா, அது வந்து நான் வந்து பண்ணல, உன் அத்தையும் உன் சித்தியும் தான் வந்து பண்ணி பண்ணாங்க. ஆமாம், அத்தையும் சித்தியும் தான் வந்து பண்ணி பண்ணாங்க. அப்போ வந்து நீங்கள் வந்து ஏதாச்சும் வந்து ஒரு வார்த்தை வாயை திறந்து வந்து பேசுனீங்களா? அந்த ரிப்போர்ட்டில் வந்து பாசிட்டிவாக வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுமே வந்து அதுக்கு உடனே வந்து அத்தை இருந்துக்கிட்டு அதான் ரிப்போர்ட்டெல்லாம் வந்து பாசிட்டிவாக வந்துருச்சுல்ல, இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து யார் காலையும் வந்து பிடிக்க தேவையில்லடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. என்னதுக்காக வந்து சொல்ல வர, நீ எதுக்காக வந்து சொல்கிறேன்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து புரியல, தெளிவாக வந்து சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து கேட்கும்போது அவங்க தான் வெண்பா குட்டி வந்து சொல்லி சொன்னாங்க, இப்படி தான் பாசிட்டிவாக வந்திருக்கு ரிப்போர்ட்டு, அதனால் வந்து நம்ம வந்து இதுக்கப்புறம் யார் காலையும் வந்து பிடிக்க தேவையில்ல, அதனால் வந்து மல்லியை வந்து வீட்டை விட்டு வந்து துரத்தி அடிச்சிடுறா, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. என்னது மல்லியை வந்து வீட்டை விட்டு துரத்தி அடிக்கிறதா? அந்த காரியத்தை வந்து நான் வந்து ஏற்கனவே வந்து பண்ணி தான் வந்து நான் வந்து இவ்வளோ நிலைமைக்கு வந்து நின்று இருக்கேன். மல்லி வந்து மட்டும் சரியான நேரத்தில் வந்து அன்றைக்கி வந்து வரல அந்த இன்ஸ்பெக்ஷன் வந்தப்போ, இதுக்கப்புறம் வந்து வெண்பா வந்து என் கண்ணு முன்னாடியே வந்து பார்த்துருக்க முடிஞ்சிருக்காது. அவங்க வந்து நெகட்டிவான ரிப்போர்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து வெண்பா வந்து என்னுடைய கிட்டேருந்து வந்து விலகி வந்து போயிட்டுருப்பான், அந்த கதிரேசன் கிட்டே வந்து போயிட்டுருப்பாங்க. நான் வந்து வெண்பாவுக்காக தான் வந்து உயிர் வாழ்கிறதே, மற்றபடி வந்து வேறு எதுக்காகவும் வந்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சொல்கிறாருங்க. அதுவும் கரெக்டு தான்டா, இப்போ தான் வந்து நமக்கு எல்லாமே வந்து பாசிட்டிவாக வந்து வந்துருச்சுல்ல, இதுக்கப்புறம் வந்து அவளை வந்து வச்சுக்கிட்டு நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், அதனால் நீ வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவளை வந்து வீட்டை விட்டு வந்து துரத்தி அடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இல்லைக்கா, என்னால் முடியாது, அந்த காரியத்தை வந்து என்னால் வந்து செய்ய முடியாது, வேணா நீங்கள் வேணால் செஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி வந்து சொல்லிடுறாங்க. டே விஜய், என்னடா வந்து சொல்ல வர, என்னது நீங்கள் செஞ்சுக்கோங்களா? அப்போ வந்து மல்லி பண்ணது எல்லாமே வந்து உனக்கு வந்து பொய் தானா? இவ்வளோ நாள் வந்து உன்னை வந்து வச்சு காப்பாற்றின்னு அதுக்கப்புறம் வெண்பா வந்து பார்த்துக்கின்னு எவ்வளோ வந்து உதவி வந்து பண்ணாங்க. அது இல்லாமல் உன் பொண்டாட்டிட்டா நீ வந்து தொட்டு தாலி கட்டின உன் பொண்டாட்டியை வந்து நீங்கள் வந்து வீட்டை விட்டு வந்து துரத்தி அடிங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறது எந்த விதத்தில் வந்து நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீயே வந்து சொல்கிறா. இதுவே வந்து நீயும் வந்து ஒரு பொம்பளை பிள்ளை தான் வந்து பெற்று வச்சுருக்க. அது வந்து ஒரு நாளைக்கு வந்து இந்த மாதிரி ஒரு நிலமையில வந்து நிற்கும் போது நீ வந்து என்ன யோசிப்ப? உன் பொண்ணுக்கு வந்தால் மட்டும் ரத்தம், மற்ற பொண்ணுக்கு வந்தால் வந்து என்ன தக்காளி சட்னியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீயே வந்து யோசிச்சே இருக்க மாட்டியா? அப்போ நம்ம வந்து மல்லியை வந்து பழி வாங்கணும், அதுக்கு தான் வந்து என் பொண்ணை வந்து பழி வாங்குறாங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீ வந்து நினைக்கவ அந்த மாதிரியான தருணம் வந்து உனக்கு வந்து வரும். ஏன்னா வந்து நீ வந்து பெற்று வச்சிருக்கிறது வந்து பொம்பளை பிள்ளை அப்படின்றத மட்டும் வந்து மறந்துடாத. கண்டிப்பாக வந்து யார் இருந்தாலுமே வந்து கேட்பாங்க, எங்கள் மல்லியோட அம்மா மல்லியோட அம்மா. நீ வந்து ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷனுக்கோ இல்லை ஸ்கூலோட பேரண்ட்ஸ் மீட்டிங் கூட வந்து போ, அந்த இடத்துலையுமே வந்து உன்னை வந்து யாருமே வந்து மதிக்க மாட்டாங்க. ஏன் சொல்லு? ஏன்னா நீ வந்து அப்படியாப்பட்ட ஒரு கொடூரமான விஷயத்த வந்து பண்ணுற, பெண்களுக்கு எதிராக வந்து ஒரு செயல் வந்து கொடுக்குறேன்னா அது வந்து கண்டிப்பாக வந்து சோசியல் மீடியாவோ இல்லை சமூகத்துலேயே வந்து ஒரு குரல் கொடுக்குற விஷயமா வந்து இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்ல வரேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.